Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்ல சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை வச்சு வெறும் பத்தே நிமிஷத்தில் சட்டுன்னு ஈஸியாக ஹெல்த்தியாக ஃபில்லிங்காக செஞ்சு தரலாம். இது மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள், குட்டீஸ்லாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் அரைக்கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். நல்லா காய்ச்சி ஆறின பாலாக சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு அதே கப்பில் கால் கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரையை சேர்த்து நல்லா கரையிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கங்க. இது மாதிரி விஸ்கால சேர்த்து நல்லா அடித்து விட்டு கலந்துக்கங்க. நல்லா சர்க்கரை கரைஞ்சி வரும். இந்த அளவுக்கு சர்க்கரை கரைஞ்சதும் இதோட ஒரு முட்டையை உடைச்சி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். முட்டையோட கவிச்ச ஸ்மெல் வராமல் இருக்கும். சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு முட்டை சேர்க்க விருப்பம் இல்லாட்டி நீங்கள் கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கங்க. நல்லா முட்டை இது மாதிரி நல்லா கலந்த பிறகு இப்போ இதோட ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். அரை கப் பால் எடுத்தோம், அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்குங்க, கரெக்டாக இருக்கும். இதோட ஒரு சிட்டிகை உப்பும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இதில் தண்ணி துளி கூட சேர்க்காதீங்க. தண்ணி சேர்க்காம இதை அப்படியே கலந்திங்கனாலே உங்களுக்கு கரெக்டான டெக்சரில் வரும். ஒரு முட்டை ஒரு அரை கப் அளவுக்கு பால் சேர்த்துருக்கோம், அதுவே கரெக்டாக இருக்கும். அப்படி உங்களுக்கு திக்காக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் பால் சேர்த்துக்குங்க. இந்த டெக்சரில் தான் மாவு இருக்கணும். இப்போ இதை அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். மாவு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் திறக்கிறேன். இதோட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சமையல் சோடா சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கங்க. நம்ம கோதுமை மாவில் செய்யறதுனால கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். சமையல் சோடா சேர்த்து செஞ்சிங்கன்னா உள்ளே நல்லா வெந்து சாஃப்டாக கிடைக்கும். இப்போ சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க. மாவு கரெக்டாக இந்த பதத்தில் தான் இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த பதத்தில் தான் இருக்கணும். இப்போ மாவை சின்ன டம்ளரில் ஃபில் பண்ணி எடுத்துக்கங்க. இப்போ இதை ஊற்றி பொரிச்சு எடுக்கிறதுக்கு வானலில் எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் சூடானதும் அடுப்பை மீடியமில் வச்சுட்டு இது மாதிரி குழிக்கரண்டி எடுத்துக்கங்க. அதில் சூடான எண்ணெயை பாதி அளவுக்கு எடுத்துட்டு இதில் கலந்து வச்ச மாவுலேருந்து கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு எண்ணெயில் அப்படியே டிப் பண்ணிக்கோங்க. ஒரு இருபது செகண்ட் டிப் பண்ணிங்கன்னா போதும். இது நல்லா பால் மாதிரி வெந்து வரும். அப்படியே எடுத்து விட்டுட்டு திரும்பவும் கரண்டியில் எண்ணெய் எடுத்து மாவை ஊற்றி பொரித்து எடுத்துக்கலாம். இது மாதிரி எத்தனி கொள்ளுதோ அத்தனி ஊற்றி பொரித்து எடுத்துக்கோங்க. நான் ஒரு மூணு மூணாக போட்டு பொரித்து எடுக்கிறேன். இதே நீங்கள் அப்படியே மாவை டைரெக்டாக எண்ணெயிலையும் ஊற்றலாம். ஆனால் அது கரெக்டாக ஷேப் வராது. இது மாதிரி கரண்டியில் ஊற்றி எடுத்திங்கன்னா உங்களுக்கு பந்து மாதிரி ஒன்று ஒன்று கரெக்டான ஷேப்பில் ரவுண்டாக கிடைக்கும்.
பாருங்கள், இது மாதிரி மாவை ஊற்றி பொரிச்சு எடுத்துக்கங்க. இது உடனேவே வெந்துடும், ரொம்ப நேரம் எடுக்காது, உடனே வெந்து செவந்துடும். அதனால் ஒன்று ஊற்றந்தும் இன்னொன்று திருப்பி விடுங்க. திருப்பி விட்டு ரெண்டு சைடும் செவந்து வந்ததும் எடுத்துடலாம். பாருங்கள், கரண்டியில் மாவை ஊற்றி பொரிச்சு எடுத்ததுனால எல்லாம் ஒன்று போல் பந்து மாதிரி ஒரே சைஸில் ஈவனாக வந்திருக்கு. இப்போ இதை எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஈவினிங் டைமில் சுட சுட டீ காஃபியோட இது மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. பிளேட்டில் ஒன்று கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ருவாங்க. நல்லா அருமையாக பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக ஒரு பத்து நிமிஷத்துலேயே செஞ்சிடலாங்க. அதிக பொருட்கள்லாம் இல்லாமல் அரை கப் பால், கோதுமை மாவும் சர்க்கரையும் சேர்த்து நல்ல ஹெல்த்தியான ஃபில்லிங்கான இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸை இன்றைக்கே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இப்போ ஒன்று எடுத்து புட்டு காட்டுறேன் பாருங்கள். மேலே லைட்டாக கிறிஸ்பியாக உள்ள பஞ்சு மாதிரி சாஃப்டான நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபில்லிங்கான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி. சுட சுட சாப்பிடவும் அருமையாக இருக்கும். லைட்டாக சூடு ஆறினாலும் அதே டேஸ்டியோட சாப்பிட சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.